வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே, செய்யும் கிரேசைகள் கேளீரோ பார்க்கடலுள், செய்யும் கிரேசைகள் கேளீரோ பார்க்கடலுள், பையத்தோயின்ற பையத்தோயின்ற பரமநடி பாடி, பையத்துயின்ற பரமநடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடிவோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடிவோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி, உய்யுமாறு நெய்யே ஓகந்தேலோரெம்பவாய், உய்யுமாறு நெய்யே ஓகந்தேலோரெம்பவாய், உய்யுமாறு நெய்யே ஓகந்தேலோரெம்பவாய். ஆ
திருப்பாவை பாசுரம் எண் இரண்டு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பொதுவாக ஒரு செயலை எண்ணி எண்ணியபடியே அந்த செயலை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழியை எப்படி வகுத்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லிக் கொடுக்கிறார். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒரு நல்ல வினையை செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த துன்பங்களையெல்லாம் எதிர்கொண்டு செய்ய வேண்டும் என்கிறார். ஒன்றை செய்து முடிப்பதில் சிலவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும், சிலவற்றை கைவிட வேண்டும். திருப்பாவை பாடலிலே விதித்ததை செய்தலும் விலக்கியதை செய்யாதிருந்து தான் நினைத்த நோன்பினை எதிர்கொள்வதை பற்றியும் அதற்கான நெறிகளையும் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். ஒரு செயல் முழுமையான வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனமும் அந்த மனம் சிந்திக்கிற சிந்தனையும் அதன் வழியிலே நம்முடைய பேச்சும் அந்த பேச்சின் அமைப்பிலே செயல்பாடும் பொருந்தி இருக்க வேண்டும். அதனால் மனம், பேச்சு, செயல் மூன்றும் ஒரே நேர்கோட்டிலே பரமனை எண்ணுகிற ஒரே மனதோடு அந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று சொல்கிறாள். வையத்து வாழ்வீர்கள். பாவை நோன்பினை நோற்பதற்கு வைணவர்களை மட்டும் ஆண்டாள் அழைக்கவில்லை. வைணவ பெண்களே என்று அவள் வைணவ பெண்டீர்கள் என்று கூறவில்லை. இந்த உலகத்திலே இருக்கிற அத்தனை மக்களும் பாவை நோன்பிருந்து இந்த விரதங்களையெல்லாம் மேற்கொண்டு இறைவனுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலேதான் வையத்து வாழ்வீர்கள் என்று இந்த உலகத்திலே வாழ்பவர்களை நோக்கி அவள் அழைக்கிறாள். எப்படி ராமானுஜர் தான் சொர்க்கத்திற்கு செல்லாமல் நரகத்திற்கு சென்றாலும் கூட ஓம் நமோ நாராயணாய என்று தன்னுடைய குரு தனக்கு உபதேசித்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து எல்லா மக்களும் உய்வு பெற வேண்டும் என்று எண்ணினாரோ, அதே போலத்தான் இங்கே ஆண்டாளும் எல்லா மக்களையும் அழைக்கிறாள். இறைவன் வைகுந்தத்திலே இருக்கும்போது அவனுடைய குணம் ஏதும் வெளிப்படாது. அவன் அவதாரம் எடுத்து இந்த மண்ணிலே வந்த பிறகுதான் அவனுடைய குணத்தை அனுபவிக்க முடியும். எல்லா மக்களும் அந்த அனுபவத்திலே அவனுடைய அருளை பெற முடியும் என்கிற காரணத்தினால் வையத்து என்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய, ஏனென்றால் இந்த வையத்திலேதான் அந்த இறைவன் அவதரித்திருக்கிறான். அவன் அவதரிக்கிற காலத்திலே வாழ்ந்த மக்களும் அந்த அவதாரத்தை தெரிந்து கொண்டு அந்த அருளை பெற இருக்கிற மக்களும் முழுமையாக புரிந்து உணர்ந்து அவனுடைய நாமத்தை சொல்லி அவனுடைய அருளை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அருளை பெற வேண்டும் என்கிற நோக்கத்திலே உலகத்திலே வாழக்கூடிய மக்களே என்று அழைக்கிறாள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் என்ன கிருசைகளெல்லாம் செய்ய வேண்டும்? பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிப்பாடி. பையத்துயிலுதல் என்றால் பொதுவாக குழந்தைகள் பைய என்று சொன்னால் மெல்ல என்கிற ஒரு பொருள் உண்டு. ஆனால் இங்கே பாம்பனை மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருவடியை பாடி நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி. பொதுவாக ஆழ்வார்கள் இறைவனுடைய பக்தியிலே திளைக்கும் போது உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்கிற எண்ணத்திலேதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அதனால் இந்த நெய்யும் பாலும் பெரிதில்லை என்றாலும் கூட அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய உடல், நம்முடைய வசதி, நம்முடைய மகிழ்ச்சி என்று மட்டும் நினைக்காமல் அந்த இறைவனுடைய பக்தியிலே திளைப்பதற்கு முயலும் போது இந்த அன்றாட சின்ன சின்ன இன்பங்களையெல்லாம் துறந்துவிட்டு அந்த பேரின்ப வெள்ளத்திலே கரைய வேண்டும் என்கிற காரணத்தினால் இந்த உடலுக்கு தேவையான நெய்யிலும் பாலிலும் நம்முடைய மனதை செலுத்தாமல் நம்மை அலங்கரித்துக் கொள்வதிலே முழுமையான ஈடுபாட்டினை காட்டாமல் பொதுவாக எல்லோரோடும் சேர்ந்து பேசிக்கொண்டு தீக்குறளை சென்றோதிக்கொண்டு இயல்பாக வாழக்கூடிய மனித வாழ்க்கையிலே இருந்து மேலான ஒரு வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய நோக்கத்திலேதான் இறைவன் மீது பக்தி செலுத்துமாறு நம்மை அழைக்கிறாள். இதோடு மட்டுமல்ல, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி நம்மால் முடிந்ததையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து உய்யுமாறு எண்ணுவதற்கு நம்மை அழைக்கிறாள். இந்த பையத்துயின்ற பரமனடி பாடி என்றால் பாம்பனை மீது பள்ளி கொண்டிருக்கிற இறைவன் என்று சொன்னேன் இல்லையா? அந்த இறைவனை பொதுவாக நம்ம கோவில்களில் நம்ம பார்த்தோன்னா இருந்த கோலம், நின்ற கோலம், கிடந்த கோலம் என்று சொல்வார்கள். தெய்வம் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை இருந்த கோலம் என்றும், நின்ற நின்றவாறு இருந்து அருள்பாலிக்கக்கூடிய அந்த தோற்றத்தை நின்ற கோலம் என்றும், படுத்திருக்கக்கூடிய கோலத்தை கிடந்த கோலம் என்றும் சொல்வார்கள். ஆழ்வார்கள் பெருமாளுடைய பக்தியிலே ஈடுபடும் போது இந்த கிடந்த கோலத்தை பெரிதும் விரும்பி அதிலே ஈடுபட்டு பாடியவர்கள் அதிகம். தொண்டரடி பொடியாழ்வாருடைய ஒரு பாடல், குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே, கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கணம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே என்றெல்லாம் பாடியிருக்கிறார்.
மேற்கு திசையிலே தன் முடியை வைத்து, கிழக்கு திசையிலே தன் பாதம் நீட்டி, வடக்கு திசையிலே பின்புறம் காட்டி, தெற்கு திசை இலங்கை நோக்கி கடல் நிறத்து இறைவன் அரவணை துயிலக்கூடிய அந்த காட்சியை கண்டு என்னுடைய உடல் உருகுகிறது என்று பாடியிருக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். இப்படிப்பட்ட இறைவன் கிடந்த கோலத்திலே இருக்கிற கோயில்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் மிகுதியாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட இறைவன் அருள் திருவருள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நெய்யுண்ணாமல் பாலுண்ணாமல் அதிகாலையிலே நீராடி மையிட்டு எழுதாமல் மலரிட்டு நாம் முடியாமல் இந்த நோன்பினை முழுமையாக நிறைவு செய்து முடிக்க வேண்டும் என்று எல்லோரையும் வழிப்படுத்துகிறாள் ஆண்டாள் நாச்சியார்.